வணக்கம் அன்பு நண்பர்களே. காங்கிரஸ் கட்சியோட பொதுக்குழு கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இன்னுமே நம்ம காங்கிரஸ் கட்சி தனியாகவே தேர்தலை சந்திக்கிற அளவுக்கு பலம் பெறணும் அப்படிங்கக்கூடிய தொனியில் பேசின பேச்சுக்கள் கடுமையான சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. EVK Elangovan திமுகவால் தான் காங்கிரஸ் கட்சியே தமிழ்நாட்டில் ஜெயிச்சிச்சு அப்படிங்கிற தொனியிலையும் பதில் சொல்லியிருந்தார். காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு தான் என்ன? 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு காங்கிரஸ் ஒருவேளை தனிச்சு தான் நிற்க போதா? காங்கிரஸ் திமுக தயவோடு தான் ஜெயிச்சிச்சா? நிறைய விஷயங்கள் கேட்கறதுக்கு இருக்கு. நம்மோட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில பொதுச் செயலாளர் KG Rameshkumar இருக்காரு. அவர்கிட்ட தான் கேள்விகளை முன்வைக்கிறோம். வணக்கம் சார். சார், என்ன சார் திடீர்னு கூட்டணி இல்லாமலே தேர்தலை சந்திக்க ஆயத்தமாவோங்கிற தொனியில செல்வ பெருந்தகை பேச ஆரம்பிச்சிருக்கார். திமுக இல்லைன்னா காங்கிரஸோட நிலைமை கேள்விக்குறியாக தானே இருந்திருக்கும், அப்படிதானே நாங்கள் புரிஞ்சிருக்கோம்.
அப்படியெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. காங்கிரஸ் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் நிச்சயமாக தமிழகத்திலே ஒரு ஆட்சியில் வர வேண்டும், இல்லை கட்சியை வலிமையோடு எடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் இருக்கும். அந்த வகையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவர்கள் பேசியிருக்கிறார். என்னத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறார். கூட்டணி வேறு, தேர்தல் வருகின்ற போது கூட்டணி அது வேறு. நம்முடைய கட்சியை மற்ற நேரங்களில் நம்முடைய கட்சியை வலுப்படுத்தப்பட வேண்டும். நம்முடைய கட்சியை வலுப்படுத்தப்படவில்லை என்று சொன்னால் எந்த கட்சியோடு கூட்டணி வைத்தாலும் அவர்கள் நமக்கு தொகுதிகள் கொடுக்க மாட்டார்கள். தொகுதிகள் கொடுப்பது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் கட்சி தொண்டர்களை மதிக்க மாட்டார்கள். காங்கிரஸ் கட்சி தொண்டர்களை மதிக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய செல்வப்பெருந்தகை அவர்கள் இன்றைக்கு பேசியிருப்பது தெளிவான உண்மை. அவர் பேசியது போல் கட்சியை வலிமை சேர்க்க வேண்டும், கட்சியினுடைய அடித்தளத்தை உறுதிப்படுத்த வேண்டும், கட்சியினுடைய booth committee, panchayat committee, ward committee, வட்டார கமிட்டிகளை வலிமை சேர்க்க வேண்டும். அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியை வலிமை சேர்ப்பதில் யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இருக்காது.
இல்லை, இப்போ EVK இளங்கோவனுடைய கூற்றும் இதில் சரிதானே? EVK Elangovan தெளிவாக குறிப்பிடுறார், தமிழ்நாட்டில் இந்த வெற்றிக்கு காரணம் திமுக தாங்கிறார். அதில் என்ன சந்தேகம் இருக்குது உங்களுக்கு காங்கிரஸாருக்கு?
எந்த வெற்றிக்கு காரணம் நீங்கள் சொல்கிறீங்க?
இல்லை, இப்போ நீங்கள் 9 பாராளுமன்ற தேர்தலில் 9 தொகுதிகளில் திமுக கூட்டணியோட போட்டியிட்டீங்க. 2014 தேர்தலில் தனிச்சு போட்டியிட்டீங்க. அந்த நேரம் உங்களுக்கு 0 தானே வந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் கன்னியாகுமரி சிவகங்கை தாண்டி வேறு எங்கேயுமே டெபாசிட்டே கிடைக்கலையே காங்கிரஸுக்கு.
அன்னைக்குள்ள நிலைமை வேறு, இன்றுள்ள நிலைமை வேறு. இன்று தமிழக மக்கள் எதிர்பார்க்கக்கூடியது மத்தியிலே ஒரு ஆட்சி, மத்தியிலே மோடி வர வேண்டுமா இல்லை ராகுல் காந்தி வர வேண்டுமா, காங்கிரஸ் வர வேண்டுமா என்கின்ற ஒரு கோட்பாடில் தான் இந்த தேர்தல் நடைபெற்றது. அப்படி இருக்கின்ற போது அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தனித்தன்மையினால் கிடைத்த வாக்குகள் என்று சொல்ல முடியாது. ஆனால் இந்த கூட்டணிக்கு இந்தியா என்கின்ற கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த இந்தியா என்கின்ற கூட்டணியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்னா மத்தியிலே மோடிக்கு எதிரான ஒரு ஆட்சி, மாற்று ஆட்சி வர வேண்டும் என்பதை தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக எதிர்பார்த்து பார்த்திருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் தமிழக மக்கள் இன்றைக்கு இந்த தேர்தலில் வாக்களித்திருக்கிறார்கள்.
இல்லை, அப்போ உங்களுடைய கணிப்பு தமிழ்நாட்டில் ராகுல் அலை வீசிச்சா? அப்போ ஒருவேளை காங்கிரஸோருடைய பார்வையில் ராகுல் அலை வீசி தான் இந்த 9 தொகுதிகளில் ஜெயிச்சிருக்கீங்கிறீங்களா?
தேர்தலை பொறுத்த மட்டிலே இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணம்.
இல்லை, இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் நாயகன் ஸ்டாலின் தானே அவங்க புரிஞ்சுக்கணும்.
அகில இந்திய அளவில் நீங்கள் போனால் அகில இந்திய அளவில் நாயகன் ராகுல் காந்தி தானே.
இல்லை, நீங்கள் அகில தமிழ்நாட்டில் ஒரு தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஒரு முடிவு வந்திருக்கு.
இது சட்டமன்ற தேர்தல் இல்லை, இது பாராளுமன்ற தேர்தல்.
அந்த தமிழ்நாட்டு முடிவுக்கு காரணமாக இருக்கிறது ஸ்டாலினுடைய ஆட்சி மிக முக்கியமான பங்கு இருக்குல்ல. ஏன்னா 1000 ரூபா ஸ்கீமாக இருக்கலாம், ஸ்டாலின் கொண்டு வராரு, அதை பார்த்து நீங்கள் கர்நாடகாவில் காப்பி பேஸ்ட் பண்ணுறீங்க, உங்களோட தேர்தல் அறிக்கையில் இடம் பெறுது. இங்கே ஸ்டாலின் மகளிருக்கு கட்டணமில்லாத பயணம்ங்கிறாரு, அதை பார்த்து கர்நாடகா தேர்தல் அறிக்கையில் அதை காப்பி பேஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ இந்தியா கூட்டணிக்கே முகமாக நீங்கள் ஸ்டாலின் தானே இருக்காரு. அப்போ EVKS Elangovan கூட்டத்தில் என்ன தவறு இருக்குது?
இதெல்லாம் முதல்ல ஆந்திராவில் காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி இருக்கின்ற போது தான் கொண்டு வந்தார்கள். 108 ஆம்புலன்ஸிலிருந்து அத்தனையும் கொண்டு வந்தது ஆந்திராவிலிருந்து. ஆந்திராவில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி இருக்கின்ற வேலை மறைந்த முதலமைச்சர் நம்முடைய ஜெகன்மோகன் அவருடைய தந்தையார் இருக்கின்ற போது கொண்டு வந்த திட்டங்கள் தான். அத்தனை திட்டங்களும் அந்த ஆந்திராவை பார்த்து காப்பி அடித்து காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டங்களை தான் காப்பி எடுத்து இங்கே கொண்டு வந்தார்களே ஒழிய இது இவர்களால் இயற்றப்பட்ட திட்டங்களோ உருவாக்கப்பட்ட திட்டங்களோ அல்ல. ஆகவே இது காங்கிரஸ் கட்சி உருவாக்கப்பட்ட திட்டங்களை தான் காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. கொண்டு வருவது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் செல்வதை அத்தனையும் தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரி
தெலுங்கானாவிலே பாருங்கள், அங்கேயும் அதே போல் காங்கிரஸ் கூறிய அறிக்கையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. கர்நாடகாவிலும் அதே போல் காங்கிரஸ் கூறிய நிறைவேற்றி கொண்டிருக்கிறது.
சரிப்பா, எனக்கு ஒரு சந்தேகம் சார். இப்போ செல்வ பெருந்தகை சார் ஒரு கருத்தை முன்வைக்கிறார், EVKS Elangovan அதுலேருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு கருத்தை முன்வைக்கிறார். கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மனநிலை தான் என்ன? அப்போ
தொண்டர்களுடைய மனநிலை தமிழகத்தில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு காலத்தில் ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்து கொண்டிருந்தார்.
அதைத்தான் இங்கே ஸ்டாலின் கொடுக்குறாருங்கிறார் EVKS Elangovan.
இன்றும் இதை எந்த வகையிலே காங்கிரஸ் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று பார்க்க போனால், யதார்த்தமாக காங்கிரஸ் என்கின்ற உணர்வோடும் காமராஜருடைய பக்தர்களாக இருக்கக்கூடிய எந்த ஒரு தொண்டனும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது என்னவென்று பார்க்க போனால் இரண்டு வகையாக மனிதனுடைய பிறவியை இரண்டு வகையாக பிரிப்பார்கள். ஒன்று, மனிதன் பிறக்கின்ற போது குழந்தை பருவத்தில் இருப்பான். ஒன்று, அவனுடைய வயது முதிர்ச்சி ஆகின்ற போது மீண்டும் குழந்தை பருவத்தை அடைகிறான்.
அதான் ஷேக்ஸ்பியர் சொல்றாரு, செகண்ட் சைல்டு ஸ்டேஜுங்கிறாரு.
ஆமாம், அந்த வகையில் நாம் பார்க்கின்ற போது EVKS இளங்கோவனை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் கட்சியில் நான் என்னை பொறுத்த மட்டும் நான் அவனை மதிக்கக்கூடிய ஒருவன், நான் இல்லை என்று சொல்லவில்லை. தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஜெயலலிதா இருக்கின்ற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக பல போராட்டங்களை நடத்தினார், பல அறிக்கைகளை துணிச்சலோடு வெளியிட்டவர். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதே வேளையிலே அவர் காங்கிரஸ் கட்சியிலே அனுபவிக்காத பதவி ஒன்றுமில்லை. மாவட்ட தலைவரிலிருந்து சட்டமன்ற உறுப்பினரிலிருந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செயல் தலைவர் பதவி, மத்திய அமைச்சர் பதவி, அத்தனை பதவி சுகங்களையும் அனுபவித்த ஒரு தலைவர் தான் மரியாதைக்குரிய EVKS Elangovan அவர்கள். கழிந்த சட்டமன்ற தேர்தல், பொது தேர்தல் நடக்கின்ற வேளையில் நான் இனி தேர்தலிலே போட்டியிடவில்லை, என்னுடைய மகனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்டார். அதனுடைய அடிப்படையிலே அவருடைய மகனுக்கு சட்டமன்ற தேர்தலில் ஈரோட்டில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தது.
என்னவென்று சொல்ல முடியாது. அவரை பொறுத்த மட்டும் ஒரு நல்லவர். ராமை பொறுத்த மட்டும், அவருடைய மகன் ராமை பொறுத்த மட்டும், நானும் ராமும் ஒரே காலகட்டத்தில் இளைஞர் காங்கிரஸிலே பயணித்தவர்கள். நான் மாவட்ட தலைவராக இருக்கின்ற போது அவர் இளைஞர் காங்கிரசுடைய மாநில பொதுச் செயலராக செயல்பட்டவர். நல்லா செயல்படக்கூடிய ஒருவர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏதோ காரணத்தினால், அவர் உயிரிழந்த காரணத்தினால் அந்த தொகுதி மீண்டும் இடைத்தேர்தல் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தது. அந்த வேளையிலே அங்கே உழைக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் எத்தனையோ தொண்டர்கள் இருக்கிறார்கள். அந்த பகுதியில் இருக்கின்ற மாவட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள், பலரும் இருக்கிறார்கள். இருக்கின்ற வேளையிலே நம்முடைய மரியாதைக்குரிய EVKS Elangovan அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த தேர்தலில் என்ன செய்திருக்க வேண்டும்? காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக ஒருவரை நிறுத்தி ஜெயிக்க வைத்திருக்க வேண்டும். அவர் தேர்தலில் போட்டியிடவில்லை என்று கூறியவர், இல்லை நான் தான் நிற்க வேண்டும், இல்லை என்ற என்னுடைய இரண்டாவது மகனுக்கு கொடுங்கள் என்று கேட்டார். இல்லை எனக்கே கொடுத்து விடுங்கள் என்று கேட்கிறார் இறுதி கட்டத்தில். அப்படி EVKS மீண்டும் அங்கே வேட்பாளராக வருகிறார். நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், எத்தனை வயது முதிர்ந்தாலும் அவர்களுக்கு அந்த பதவி வேண்டும் என்கின்ற எண்ணம். அப்படி பார்க்கின்ற போது இதில் பேராசை யாருக்கு இருக்கிறது? காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்களுக்கு ஏன் தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சி வர வேண்டும் என்கின்ற ஆசை வரக்கூடாது?
இல்லை, நல்ல ஒரு விஷயம் முன் வைக்கிறீங்க. ஒரு தொண்டனா தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசையை பற்றி சொல்கிறீங்க. உங்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர், திருநெல்வேலியில் கிழக்கு மாவட்ட தலைவர், அவர் வந்து ஒரு மர்மமான முறையில் இறந்து போகிறார். இன்று வரை அதை கொலையா தற்கொலையா என்பதை நிரூபிக்க முடியாமல் வழக்கு சிபிசிஐடிக்கு போகுது. அதுக்கே போராட முடியாத அளவுக்கு ஒரு முடங்கி போன காங்கிரஸ் கட்சி வச்சுட்டு காமராஜர் ஆட்சி அமைப்போன்னு பேசுறது வண்ணமயமான கற்பனையா இல்லையா?
அது தவறுதலான கருத்து. காங்கிரஸ் கட்சி எதுக்கும் முடங்கியவர்களோ தோய்ந்து போனவர்களோ அல்ல. எந்த பிரச்சனைக்கும் போராடுவதற்கு திராணி உள்ளவர்கள் தான். காந்திய வழியிலே அறப்போராட்டம் நடத்துவதற்கும் தயங்காதவர்கள் இல்லை என்று சொன்னால் சுபாஷ் சந்திர போஸினுடைய வழியிலும் போராட்டம் நடத்துவதற்கு தயங்காதவர்கள் காங்கிரஸ்காரர்கள். இந்த சூழ்நிலையை எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தினசரி இந்த திருநெல்வேலியினுடைய சூழ்நிலையை கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் காவல்துறையிலே கடுமையாக பேசி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சின் பலனாக தான் காவல்துறையினுடைய கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொல்லி இன்றைக்கு சிபிசிஐடியினுடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். சிபிசிஐடி கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு ஒரு காலதாமதம் வரம்பை கொடுக்கப்படும். நிச்சயமாக அதை அவர்கள் தெளிவாக அதனுடைய முடிவை கண்டுபிடிக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இதை ஒரு போராட்ட களமாக்குவதற்கு தயங்க மாட்டார். அந்த வகையில் அவரை பொறுத்த மட்டும் போராட்ட களம் இல்லாமல் அவருக்கு புதிதல்ல. எந்த இடத்திலும் போராடுவதற்கு துணிச்சல் மிக்கவர் தான் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆகவே திருநெல்வேலியில் மாவட்ட தலைவருடைய மரணத்துக்கு நல்ல ஒரு முடிவு, நல்ல ஒரு எதனால் அவர் இறந்தார் என்பதை காவல்துறை கண்டுபிடிக்கப்படவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அது காங்கிரஸ் கட்சி போராட்ட களத்தை உருவாக்கும்.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, செல்வ பெருந்தகை இப்படியெல்லாம் பேசுறது ஒரு வகையில் திமுக தன்னோட பேர வலிமையை கூட்டிக்கலாம், கூட 2-3 தொகுதிகள் சட்டமன்ற தேர்தலில் வாங்கிக்கலாம், அல்லது உள்ளாட்சி தேர்தலில் கணிசமான இடங்களை கேட்டு பெறலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை தான் இருக்குது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க.
என்னை பொறுத்த மட்டில் பேசின உடனே அவர்கள் தொகுதிகளை கூட்டி கொடுக்க மாட்டார்கள். கட்சியை வலிமை சேர்க்க வேண்டும், அடித்தளத்தை உருவாக்க வேண்டும். அவர் அந்த வகையில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தேர்தல் முடிந்து அவர் சும்மா இருக்கவில்லை. தேர்தல் முடிந்த உடனே ஒவ்வொரு மாவட்டமாக சுற்றுப்பயணம் சென்றார். அந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கையை முடிவதற்கு முன்பே பல மாவட்டங்களிலே சுற்றுப்பயணத்தை முடித்தார். அந்த வகையில் அவர்களுடைய செயல்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. கட்சியினுடைய அடித்தளத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதில் அவருக்கு மாற்று கருத்து இல்லை. அந்த வகையிலே அவருடைய செயல்பாடு உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார், மிக இளையவர் அண்ணாமலை தமிழக பாஜகக்குள்ளே வந்தார். அவர் தலைமையில் ஒரு கூட்டணியை அமைச்சிட்டார். சாதாரணமாக இல்லை, ஒரு பெரிய கூட்டணி, ஒரு பெரும்பான்மையான கூட்டணி. அதுவும் அதிமுகவின் முகங்களாக இருந்த ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்களையும் அவரு பின்னாடி நிற்க வச்சார். 18% ஓட்டு பாஜக கூட்டணி வாங்கியிருக்காங்க. பாஜக தனியாக 11% ஓட்டு வாங்கியிருக்கு. காங்கிரஸ் என்ன சார், இன்னுமே திமுக முதுகில் தான் நம்ம போயிட்டு இருக்கு.
காங்கிரஸ் தன்னுடைய அதிகாரங்களை தவறுதலாக பயன்படுத்துவதில்லை என்றைக்கும். மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சியிலே இருக்கின்ற போது காங்கிரஸ் நினைத்திருந்தார் அத்தனை மாநிலத்திலும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருப்பதை போல்.
இல்லை, இதுக்கு நான் கண்டிப்பாக ஒரு குறுக்கீடு பண்ணணும். திமுகட்ட பேச்சுவார்த்தை நடக்குது, கூட்டணி பேச்சுவார்த்தை. மாடியில் அலுவலகத்தில் ஒரு வருமான வரித்துறை சோதனை நடக்குது, கீழே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது. ஜனநாயகத்தினுடைய மரபை பாஜகக்கு இணைய தவறுதலாக பயன்படுத்துகிற கட்சி தான் காங்கிரஸ். உங்களோட இந்த கருத்தை நம்ம வந்து
நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறது என்று சொன்னால், ஒரு வழக்கை எடுத்து செயல்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிடுகிறது என்று சொன்னால், அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நிச்சயமாக மத்தியில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள், நீதிபதிகளுக்கு தலைவணங்கக்கூடியவர்கள், அந்த வழக்கை எடுத்து செய்யக்கூடியவர்கள். அதனுடைய விசாரணை நீதிமன்றத்தினுடைய அடிப்படையில் தொடங்கப்பட்ட விசாரணை. நீங்கள் சொல்லக்கூடிய வேளையில் அண்ணா அறிவாலயத்தில் அன்றைக்கு தேர்தல் பேச்சுவார்த்தைகள் நடக்கின்ற வேளையில் நானும் அங்கே இருந்தேன். முழுமையாக நானும் அங்கே இருந்ததனால் எனக்கு நன்றாக தெரியும். அந்த பேச்சுவார்த்தைக்கோ இந்த காவல்துறையினுடைய ரேடுக்கோ எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அது நீதிமன்றத்தினுடைய பரிந்துரையின் பேரில் நடந்து கொண்டிருக்கிறது.
ஜனநாயகத்தை காங்கிரஸ் அணுகிற முறையும் பாஜக அணுகிற முறையும் வேறாக தான் இருந்திருக்கு. அதில் உங்களுக்கு மாற்று கருத்து இல்லை.
காங்கிரஸ் எப்போதுமே, நான் சொல்கிறேன் இல்லை, காங்கிரஸ் எப்போதும் நீதிபதிகளை மதிக்கக்கூடிய ஒரு கட்சி. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த நீதிமன்றத்தை மதிக்கிறது? எந்த நீதிபதியை மதிக்கிறார்கள்? நீதிபதிகளை மிரட்டுகிறார்கள். நீதிபதி இன்றைக்கு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பை கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் கூடிய விரைவில் நீதிபதி பாலியல் வழக்கிலே சிக்குகிறார். இதுதான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி நீங்கள்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கிறார். ஒரு வழக்கிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய ஒரு நிர்வாகிகள் இன்றைக்கு மத்திய அமைச்சராக இருக்கின்ற முக்கியமான ஒருவரை இன்றைக்கு காப்பாற்றுகிறார். உடனடியாக அவரை கேரளா மாநிலத்தினுடைய கவர்னராக போடுகிறார்கள். இதுதான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. அவருடைய சுய லாபத்திற்காக அரசு இயந்திரங்களை இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கின்ற போது எப்போதும் காங்கிரசினுடைய சுயலாபத்திற்காக அரசு இயந்திரங்களை பயன்படுத்தியதில்லை. அவ்வாறு காங்கிரஸ் கட்சி அரசு இயந்திரங்களை பயன்படுத்தி இருந்தால் இன்றைக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல அத்தனை மாநிலத்திலும் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி இருந்திருக்கும். அதேபோல் இன்றைக்கு நீங்கள் பார்க்க வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலத்திலும் தனக்கென்று ஒரு கட்சி அலுவலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு கட்சி அலுவலகம் கட்டுவதற்காக இடம் வாங்கப்பட்டிருக்கிறது. இந்த பணம் எல்லாம் எங்கிருந்து வந்தது?
ஏன் அவர்கள் வாங்குகின்ற சம்பளத்தை கொடுக்கிறார்களா? இல்லை, ஊழல் பணம் தானே.
இல்லை, நீங்கள் பாஜக மேலே இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகளை ஒரு பக்கம் முன் வைக்கிறீங்க. நம்ம தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளே வந்தோம்னா வர இருக்கக்கூடிய தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், செல்வ பெருந்தகை எதை நோக்கி பயணிக்க போகிறார்? கூட்டணியா அல்லது தன்னிச்சையாக காங்கிரஸோட பலத்தை காட்ட போறீங்களா?
கூட்டணி தேர்தல் நெருங்குகின்ற வேளையில் எடுக்கின்ற முடிவு. நெருங்குகின்ற வேளையில் கூட்டணி எடுக்கின்ற போது காங்கிரஸ் கட்சிக்காரனும் காங்கிரஸ் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற காங்கிரஸ் தொண்டர்களை மதிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கட்டமைப்பை உறுதிப்படுத்த வேண்டும். தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த மட்டும் அவர் அந்த முடிவை தான் இன்றைக்கு எடுத்திருக்கிறார். கட்டமைப்பு என்ன, அவர் சுற்றுப்பயணம் செல்கிறார். சுற்றுப்பயணம் செல்கின்ற போது அந்த சுற்றுப்பயணத்திலே சென்று மாவட்ட தலைவர்கள், வட்டார தலைவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என்று அவர்களெல்லாம் தனித்தனியாக ஒருவரையும் அழைத்து அவருடைய கருத்துக்களை கேட்கிறார்கள். அவர்கள் கருத்துக்கள் செல்கின்ற போது ஒவ்வொரு தொண்டர்களும் வட்டார தலைவர்களிலிருந்து அத்தனை பேர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி நேரத்திலும் தேர்தல் நேரத்திலும் எங்களை மதிப்பது இல்லை என்கின்ற கருத்து நிச்சயமாக இருக்கிறது.
இல்லை, அது இருக்கா உங்களுக்கு? அந்த ஃபீல் ஆகுதா? திமுக மதிக்கிறது இல்லையா காங்கிரஸ் தொண்டர்களை?
தொண்டர்களை மதிப்பதில்லை என்று தலைவரிடத்தில் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற தொண்டர்கள் தங்களுடைய கருத்துக்களை வைத்திருக்கிறார்.
அது எதனால மதிக்க மாட்டாங்க? கிள்ளுக்கிறையா காங்கிரஸை திமுக பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்குது?
இல்லை, அவர் அதுதான் என்ன சொல்றேன்னா, கட்டமைப்பை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். கட்டமைப்பை நாம் உறுதிப்படுத்தல எந்த கட்சியும் நம்மை மதிப்பான்? கட்டமைப்பை உறுதிப்படுத்தாதவரை யாரையும் மதிக்க மாட்டார்கள். தலைவர் செல்வ பெருந்தகையை பொறுத்த மட்டும் இன்றைக்கு தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய கட்டமைப்பை உறுதிப்படுத்தியே தீர வேண்டும் என்பதில் இன்றைக்கு உறுதியாக இறங்குகிறார்.
இந்த கட்டமைப்பை ஒரு பக்கம் உறுதிப்படுத்துறதுல திமுக கூட்டணியை உதறி தள்ளுற மாதிரியே அவரோட வார்த்தைகள் இருக்கு.
தேர்தல் வருகின்ற போதுதானே கூட்டணி.
இந்த திமுகவுக்கு இது சலனத்தை ஏற்படுத்தாதா? அவங்களும் பார்க்குறப்ப நம்மளால ஒரு 9 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நம்மளும் கொடுத்துருக்கோம், ஆனால் அவங்க வந்து நம்மளை ரொம்ப உதாசீனப்படுத்துறாங்கன்னு அந்த அணியில் இருக்கிறவங்க மனம் சோர மாட்டாங்களா?
9 நாடாளுமன்ற உறுப்பினர் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவுகளை கிடைத்திருப்பதை நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதே போல் மீதி இருக்கின்ற 30 பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரசுடைய ஆதரவு அங்கேயும் இருக்கிறது அல்லவா? நீங்கள் வாக்கு சதவீதத்தை பாருங்கள்,
தமிழ்நாட்டில் இன்னமுமே காங்கிரஸ் வந்து ஒரு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற சக்தியாக தான் இருக்குன்னு நம்புறீங்களா?
நிச்சயமாக ஓட்டேஸ் இருக்கிறாங்க. மத்தியிலே ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு வாக்களிப்பதற்கு காங்கிரஸ்
1967க்கு பின்பு தமிழ்நாட்டில் ஆட்சி கட்டிலேயே காங்கிரஸ் இல்லை, 67ஓட முடிஞ்சு போச்சு. நான் என்னுடைய அனுபவம் தெரிந்து ஒரு 15 ஆண்டு பத்திரிகை பணியில் அன்றைக்கு நான் பார்த்த காங்கிரஸ் தலைவர்கள்னு ஒரு 10 பேர் பேர் சொன்னால் அதே ப. சிதம்பரம் இருக்காரு, அதே EVK Elangovan இருக்காரு, அதே KV Thangabalu இருக்காரு, அதே KS அழகிரி இருக்காரு. புதிய முகங்கள் யாருமே பிரபலமான தலைவர்களாக இன்னுமே காங்கிரஸ் உருவாக்கலையே தமிழ்நாட்டில். அப்புறம் எப்படி அடுத்த தலைமுறைகிட்ட போய் சேர்ந்திருக்கேன்னு நம்புறீங்க?
புதிய தலைமுறைகள் விரைவில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய நிர்வாகிகள் மாற்றி சீரமைக்கப்பட்டு புதிய பட்டியல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வெளியிடுவார். அந்த பட்டியலை பொறுத்த மட்டும் ஒரு வித்தியாசமான பட்டியலாக இருக்கும். புது முகங்களுக்கு தான் அதிக வாய்ப்பை அவர் கொடுப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற போதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய அடித்தளத்தை உறுதிப்படுத்த முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
என்றும் என்றைக்கும் நிரந்தரமாக இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு இனி வாய்ப்புகள் இல்லை. இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலை நீங்கள் பார்க்க வேண்டும். 2-3 பாராளுமன்ற தொகுதிகளே வேட்பாளர்களை மாற்றியிருக்கிறார்கள். இது காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்றில் இது முதல் முறையாக நடத்தப்பட்டிருக்கிறது தமிழகத்தில் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவருடைய முயற்சியிலே அது நடந்திருக்கிறது.
நீங்கள் பாராளுமன்ற தேர்தல் பேசினால நான் இன்னொரு கேள்வி கேட்க வேண்டியது, காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்கிறீங்க ஒரு பக்கம்.
சொல்லுங்க.
முதல்ல வேட்பாளரை சரியான நேரத்தில் அறிவிக்கிறதுலேயே காங்கிரஸுக்கு வந்து அந்த கடைசி நேரத்தில் ஒவ்வொரு தொகுதிகள்லையுமே இழுபறியாகி, ஏன் உங்கள் ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி நிற்கிறாருன்னு சொல்கிறதுக்கு ஏன் காங்கிரஸுக்கு அவ்வளோ டிலே ஆகுது? ஒரு சாதாரண ஜனநாயக மரபை கூட காங்கிரஸ் இவ்வளோ டிலே பண்ணும்போது எப்படி இந்த ஆட்சி அமைப்புன்னு சொல்கிறீங்க?
ஒரு பழமொழி சொல்வார்கள், பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொறுமையே வெற்றிக்கு அறிகுறி. ஆகவே நாம் எதை செய்தாலும் எடுத்து எறிந்தது போல் ஆவேசமாக செய்யாமல் நிதானமாக ஒரு தடவை ஒரு முறைக்கு 10 முறை யோசித்து செய்தால் நல்ல வெற்றிகள் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த வகையிலே தான் இன்றைக்கு என்னவென்று சொன்ன போனால் எங்களுக்கு கூட்டணியிலே கிடைக்கின்ற தொகுதிகள் குறைவாக இருக்கிறது. ஆனால் எங்களுக்கு கேட்கக்கூடிய வேட்பாளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அப்போ அதையெல்லாம் ஆலோசித்து தான்
ஒருவேளை அந்த வேட்பாளர்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் திமுக கூட்டணியாக இருக்குமா? கூட்டணி இல்லைன்னா இவ்வளோ பேர் கேட்பாங்களா? நிற்கிறதுக்கே 2014 ஆள் இல்லாமல் காங்கிரஸும் தடுமாறி இருக்கு.
அவர் இல்லை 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 எல்லா தொகுதிகளையும் வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். அந்த தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலிலே காங்கிரஸ் தனித்து போட்டியிடுகின்ற போது கன்னியாகுமரி பாராளுமன்றத்திலே 2,50,000 வாக்குக்கு அருகிலே எடுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியிலே 1 லட்சத்திற்கு மேல் வாக்குகள் எடுக்கப்பட்டது. அது கூட இன்றைக்கு சரியாக பேச தெரியாதவராக இன்றைக்கு பேசியிருக்கிறார் முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவரும் இன்றைக்கு ஈரோடுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய EVK Elangovan அவர்கள். கன்னியாகுமரியிலே 1 லட்சம் வாக்குகள் கிடைத்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அந்த அளவிலே அவர் சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அது அவருடைய வயதினுடைய மூப்பைத்தான் அங்கே காட்டுகிறது.
சார், நிறைவா
அவரை குறை சொல்வதற்கு நான் தயாராக இல்லை. ஒரு மூத்த தலைவர்கள் அல்ல, ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் ஒரு திறமையான அரசியல்வாதியாக இருந்தவர். ஆனால் இன்றைக்கு அவருடைய வயதின் முதிர்ச்சி காரணமாக அவர் தடுமாற்றத்திலே பேசுகிறார்கள். குமரியிலே இன்றைக்கு 2,50,000 வாக்கு எடுத்ததை 1 லட்சம் என்று அவர் பேசியிருக்கிறார்கள். ஒரு தமிழகத்திலே ஒரு இடத்திலே மட்டும்தான் காங்கிரசுக்கு டெபாசிட் கிடைத்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். அது தவறு. தமிழகத்திலே கன்னியாகுமரி, சிவகங்கை 2 பாராளுமன்ற தொகுதியிலே காங்கிரஸ் டெபாசிட் கிடைத்திருக்கிறது.
அதுலேயும் கன்னியாகுமரியில் திமுக டெபாசிட் இழந்துச்சு அந்த தேர்தலில்.
ஆமாம் ஆமாம், அந்த தேர்தலில் திமுக டெபாசிட் இழந்திருக்கு.
சார், நிறைவா ஒரு கேள்வி சார். இப்போ செல்வ பெருந்தகை பேசிட்டார், காங்கிரஸ் தொண்டர்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்போ திமுக கூட்டணி தேவையா தேவையில்லையா? நிர்வாகிகள் உங்களை மாதிரியானவங்க என்ன சார்?
காங்கிரஸ் தொண்டர்களை பொறுத்த மட்டில், தனிப்பட்ட வகையில் என்னை பொறுத்த மட்டில், நான் இப்போதும் காங்கிரஸ் தன்னிச்சையாக செயல்பட வேண்டும், காங்கிரஸ் தன்னிச்சையாக தமிழகத்தில் மீண்டும் வளர்ந்து வர வேண்டும். பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியெல்லாம் நாம் பார்த்தது கிடையாது. இருந்தாலும் அந்த ஆட்சி எப்படி இருந்தது, எவ்வாறு இருந்தது, தொலைநோக்கு பார்வையில் எத்தனை திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது, இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை தொலைநோக்கு பார்வை திட்டங்களும் இன்றைக்கு பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜருடைய ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. அணை திட்டங்களானாலும் சரி, அத்தனையும் நீர்மின் நிலையங்களானாலும் சரி, அத்தனையும் பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்ட திட்டங்களை ஒழிய அதற்கு பின் வந்த திராவிட இயக்கங்கள் எதுவுமே எந்த விதமான திட்டங்களையும் கொண்டு வரவில்லை என்பது தான் உண்மை. அதேபோல் பள்ளிக்கூடத்தில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த ஒரு பெருந்தலைவர் காமராஜர் அதை சத்துணவு திட்டமாக கொடுக்கிறது தான் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்திலே உரிய அந்த திட்டத்திற்கு அடித்தளம் உருவாக்கியது பெருந்தலைவர் காமராஜர். அந்த வகையிலே நாம் பார்க்கின்ற போது தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி வந்தால் நிச்சயமாக மீண்டும் தொலைநோக்கு திட்டங்களை உருவாக்கப்படும். அந்த வகையிலே தான் எங்களுடைய மரியாதைக்குரிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய அடித்தளத்தை உறுதிப்படுத்த வேண்டும். அடித்தளத்தை உறுதிப்படுத்தப்பட வருகின்ற போது காங்கிரஸ் கட்சியில் போட்டியிடுவதற்கு நாம் நாளைக்கு தேர்தல் வருகின்ற போது கூட்டணி அமைத்தால் கூட போட்டியிடுவதற்கு அதிக பேருக்கு வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க முடியும். அந்த வகையிலே இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களின் உணர்வுகளை ஆராய்ந்து தான் தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். என்னை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இந்த தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை வளர்ப்பதற்காக அவர் எடுக்கின்ற முடிவிலே அவரோடு இணைந்து நின்று 24 மணி நேரமும் செயல்படுவதற்கு நான் தயாராக இருந்து கொண்டிருக்கிறேன்.
ரொம்ப நன்றி, உங்கள் நிறைவான நேரத்தை ஒதுக்குறீங்க. நன்றி சார்.